அம்ரிஷ் வந்துட்டா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ, வணக்கம்.
Good morning Bangalore morning.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Good morning, Bangalore days. இன்னைக்கு வந்து நாங்க அக்கா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம போனது ஏதோ ஒரு vlogல காமிச்சிருப்போம், பொங்கல் vlogலயே அக்கா வீட்டுக்கு வந்ததை. இன்னைக்கும் நம்ம அங்கதான் வந்திருக்கோம். சடனா அம்பரீஷ் குட்டிக்கு ஒரு ஒன் வீக் தானே வெக்கேஷன் லீவு, அதனால அப்படியே அப்படியே இவரை வந்து புடிச்சி ஒரு ரெண்டு நாள் எங்களுக்காக வந்து உங்க வேலையெல்லாம் விட்டுட்டு எங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டோம்.
ஏன்னா ஒன் வீக்லேயே ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிடுது அகைன் அவனுக்கு.
நைட்டே வந்துட்டோம், நாங்க பெங்களூருக்கு வந்துட்டோம். நாங்க எல்லாரும் இப்ப பெங்களூர் வரல, ஓசூர் வந்திருக்கோம்.
ஓசூர் வந்திருக்கோம்.
இப்ப நாங்க எல்லாரும் சேர்ந்து அக்கா வந்து பெங்களூர் போலாமா அப்படின்னு முன்னாடியே கேட்டிருந்தாங்க. சரி, நாங்களும் வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஃபுல் டே வந்து நம்ம பெங்களூருக்கு தான் போறோம்.
இங்க ஜாலியா இருக்கு. இங்க ஜாலியா இருக்கு ரொம்ப.
ஜாலி.
உனக்கு ஜாலியா தான் இருக்கு, ஏன்னா உனக்கு அங்க விளையாட ஆள் கிடையாது.
இங்க வராது ஆள் இருக்காங்க.
இங்க எல்லாமே ஃப்ரெண்ட்ஸு, தங்கச்சி எல்லாரும், இந்த அக்கா பொண்ணு பசங்கெல்லாம் இருக்கிறதால அவனுக்கு விளையாட ஜாலியா இருக்கு. பெங்களூர் போறோம், ஸ்ட்ரீட் ஷாப்பிங் பண்ண போறோம், கமர்ஷியல் ஸ்ட்ரீட் ஷாப்பிங் பண்ண போறோம். என்னென்ன பண்றோம் அப்படிங்கறதெல்லாம் இந்த வீடியோல ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல் யாராவது புதுசா பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஃபாலோவா பண்ணுங்க,
நம்ம
போலாம்.
ஃபாலோவா பண்ணுங்க, ஃபாலோ
கிளம்பிட்டோம் கிளம்பிட்டோம் நம்ம கார் நம்ம கார்ல தான் போக போறோம். எல்லாரும் எல்லாரும் நம்ம பிளாக் நம்ம பிளாக் பீஸ்ட் வந்து ரெடியா நிக்குது.
ஃபாலோவா பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
ஆமா,
நம்ம கார்ல தான் போக போறோம் பெங்களூருக்கு.
வாங்க போலாம்.
போயிட்டு என்னென்னலாம் ஷாப்பிங் பண்றோம், என்னென்னலாம் பண்றோம் அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோல பார்க்கலாம். கார் நம்ம புது கார் இல்ல, அதனால ஆரம்பத்துல தொடச்சி கிடிச்சி நல்லா மெயின்டைன் பண்ணி வைப்போம். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சோம்பேறித்தனம் ஆயிடும். இப்படிதான் நம்ம பழைய காருக்கும் பண்ணோம். கார் வருது, நான் வீடியோ கட் பண்ணு. அம்ரீஷ் ஃபைனலா டிராஃபிக்ல ஒரு வழியா நம்ம பெங்களூர் ரீச் ஆயிட்டோங்க. கிட்டத்தட்ட ஒரு நம்ம நைன் தேர்ட்டி கிளம்பணும், லெவன் தேர்ட்டிக்கு பெங்களூர் ரீச் ஆயிட்டோம். ஆனால் கரெக்டான டைம் தான். ஏன்னா இது வந்து நம்ம டி நகர் மாதிரி போல ஃபுல் ஷாப்பிங்கு. இப்போதான் லெவன் ஓ கிளாக் தான் ஆக்சுவலாக எல்லாமே கடையெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. அதனால நம்ம கரெக்ட் டைமுக்கு தான் வந்திருக்கோம். ஏதோ இப்ராஹிம் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொன்னாங்க, அங்கே போயிட்டு பார்க்கலாம். வந்த உடனே பசிக்குது பசிக்குது பசிக்குது. வீட்டுல இருக்கும் போதெல்லாம் பசிக்காது, அம்பரீஷ் குட்டிக்கு வெளியே வந்தாதான் பசிக்கும். பசிக்குதா? சரி வா, என்ன இருக்குன்னு தெரியல, நமக்கு தெரியாத ஊர்ரா தம்பி, அதனால எது எது எங்க இருக்குன்னு தெரியல, போய் பார்க்கலாம் வா. என்னது ஃபர்ஸ்ட் கடையிலே பாத்துட்டா எப்படி, இன்னும் நிறைய இருக்குல்ல, வா போலாம்.
பேக்லாம் நல்லா இருக்கும். சரி வா, போய் போய் பார்க்கலாம்.
ஹண்ட்ரட் ருபீஸ் தானாண்டி, ஹண்ட்ரட் ருபீஸ் தாண்டி.
டி நகர் மாதிரியே தாங்க இருக்கு. ஏன்னா இதே மாதிரி இந்த ரெண்டு சைடும் ரோடுக்கு ரெண்டு சைட்லயுமே ஷாப்ஸ் பாக்குறதுக்கு டி நகர் மாதிரியே தான் இருக்கு. சரி, இன்னும் ரெண்டு மூணு கடையில பார்த்துட்டு டிசைட் பண்ணிக்கலாம். சரி வா திவ்யா. ஐயோ பார்த்து, ஆ
ஆ இன்னும் ரெண்டு கடையில பா.
வா பார்த்துட்டு போலாம் வா. ஃபர்ஸ்ட் நம்ம செக்ஷனுக்கு வந்திருக்கோங்க. நமக்கு தேவையானதை ஷாப்பிங் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நிம்மதியா எது வாங்குறோமோ வாங்கலையோ நமக்கு தேவையானதை வாங்கிடலாம். இப்ப எவ்வளவு சூப்பரா எல்லாமே நிறைய ஸ்டெட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. பட் ரேட் எப்படி இருக்கும்னு தெரியல. இன்னும் ரேட்லாம் எது எடுத்தா எது எடுத்தாலும் நைன்டி நைனா?
எல்லாம் போட்டாங்க நைன்டி நைன். ம் இது இல்லை.
எது எடுத்தாலும் நைன்டி நைனா? அதனால பரவாயில்ல. ஒரு நம்ம அங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு கலெக்ஷன்ஸ்க்கு ஒரு ரேட் போட்டிருப்பாங்க. இங்க வந்து இங்க பாருங்க, எதுலயுமே ரேட் கிடையாது. ஏன்னா எது எடுத்தாலுமே நைன்டி நைன் தான். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இப்படி வந்து கலெக்ஷன்ஸ்லாம் காட்டுங்க. நல்லா இருக்குல்ல இதெல்லாம். இதெல்லாம் வந்துட்டு எல்லாமே இந்த பார்ட்டி வியர்ஸ்லாம் போடலாம், ரொம்ப அழகா இருக்கும் இதெல்லாம். பெருசா இருக்கா இதெல்லாம்? எது எடுத்தாலும் நைன்டி நைன்.
அந்த ரோக்கு அந்த ரோக்கு மட்டும்
ஓ இது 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 இது
ஒன் ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் பின்னாடி எழுதியிருக்கு பாருங்க. ஒன் ஃபிஃப்டி அது
ஒன் ஃபிஃப்டியா?
இது இது மட்டும் தான் நைன்டி நைன்.
ஓ அது மட்டும் தான் நைன்டி நைனா? அப்போ இது இது வந்து எது எடுத்தாலும் ஒன் ஃபிஃப்டியா?
One fifty.
ஒன் ஃபிஃப்டி இல்லைக்கா, இது பின்னாடி பாருங்க. இல்லை, இது one fifty one point five
ஓ
பாருங்க உங்க
போட்டிருக்கோம்.
ஒன் பாயிண்ட் ஃபைவ் போட்டிருந்தா one fifty,
கடைய.
One fifty two point five.
two fifty. இது வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். இதே வந்து நான் வந்து இதுல டிஃபால பார்த்தேன், டூ ஹண்ட்ரட் கிட்ட போட்டிருந்துச்சு இது. ஆனா இங்க வந்து நல்லா பார்கெயின் பண்ணி வாங்கலாம்னு என் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு சொன்னா, பார்ப்போம் எப்படின்னு தெரியல. ஃபர்ஸ்ட் வேணாம் வேணாம் வேணாம், அதெல்லாம் வீடியோல சொல்ல மாட்டேன்.
பாய் ஒரு சின்ன கிஃப்ட் கொடுத்துறாரு, அது சொல்லக்கூடாது சொல்லிட்டாரு பாய்.
ஆமா, ரம்ஜானுக்காக வந்து பாய் வந்து எனக்கு சின்ன கிஃப்ட் கொடுத்துருக்காரு, லிப்ஸ்டிக் கொடுத்துருக்காரு.
ஆமா,
Thank you பாய். வரோம் கண்டிப்பா அடுத்த தடவை வரோம்.
Happy Ramzan bye.
Video பாரு சொல்ல, வீடியோ பாரு.
Happy Ramzan.
Happy Ramzan bye.
Happy Deepavali,
Happy Deepavali.
ஆ தீபாவளிக்கு இன்னும் ஆறு மாசம் இருக்கு.
தீபாவளி எங்கேயோ இருக்கு தீபாவளிக்கு.
சரி ஓகே,
சரி போலாம்.
இருட்டு அட்வான்ஸ் சொல்லிடுறேன்.
சரி போலாம். ரைட்டுங்க
ஆ thank you thank you.
சரி okay Okay.
இல்ல அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல் சொல்லிடுறேன்.
ஐயோ, அடுத்த வருஷத்துக்கு பொங்கலுக்கு. சரி, முடிவு பண்ணிட்டீங்க. எப்படி ஒரு ஒரு வருஷம் மேல வரமாட்டாங்க இந்த பக்கம் இவங்க.
ஒரு வருஷம் இல்ல, இன்னும் பத்து வருஷத்துக்கு வர மாட்டாங்க.
வந்தா கிஃப்ட் தான் போவோம்.
ஆமா ஆமா, சரி போலாம். பாய் பாய்.
Okay okay.
இங்கிருந்து காமிக்காத. வந்து ரெண்டு மணி நேரத்துல ஒரே கடை ஷாப்பிங் தான் முடிச்சிருக்கோம். ஆனா அதுக்குள்ள எல்லாருக்கும் வெயில் தாங்க முடியல. அதனால எல்லாருக்குமே வந்து இங்க ஜூஸ் தான் கேட்டோம்.
वो किधर है? उसको फोन कर रहे हैं, वो आपका होटल में नहीं आया वो।
ஆனா சோடா மட்டும் தான் இருக்கு, லெமன் சோடா. நான் ஸ்வீட் சோடா, நீ ஸ்வீட், எல்லாரும் ஸ்வீட்டு.
நானும் ஸ்வீட்டு.
कितना बज रहा है? दो बजने वाला है।
அடுத்தது பசிக்குது. அதுக்குள்ள இன்னும் ஒரு கடை தான் முடிச்சிருக்கு, அதுக்குள்ள பசி வேற வந்துருச்சு.
கடையிலேயே ஒரு மணி நேரம் இருந்துட்டு ஆ? ஆ? ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு அந்த ஒரு கடையிலேயே.
எவ்வளவு பேர் வாங்குறோம்ல, எல்லாருமே வாங்கணும்ல.
ஆமா, அது வேற ரேட்டு பேசுறதுக்கே அரை மணி நேரம் ஆயிடுச்சு.
நான் வாங்கினேன், அக்கா வாங்கினா, அந்த அக்கா வாங்கினாங்க.
அவன்
ரேட் பேசவே அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ஃபிக்ஸட் ப்ரைஸ்ன்றாங்க. அப்பயும் போய் நம்ம ரேட் பேசிட்டு இருந்தா அவங்க குறைக்கவே மாட்றாங்க. இங்க வந்து நம்ம அதுவும் இல்லாம வேற ஊர்ல இருந்து வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சாலே ஒரு ரேட் அவங்க முடிவு பண்ணிடுவாங்க, இவங்க வந்து எப்படியாவது ஏமாத்திடணும் அப்படின்னு.
ம் ஹாய்.
ஸ்வீட்டும் சால்ட்டும் கலந்து குடிச்சா அது ஒரு டேஸ்டா இருக்கு இல்ல? அது நீ பாரு, கலந்து குடிச்சது ஒரு டேஸ்டா இருக்கு. ஆமா, இல்ல குவாட் செட், குவாட் செட் இந்த பாருங்க, இந்த மாதிரி வாங்கணும்னு எனக்கு ரொம்ப நாளா ஆசை.
வாட்ஸ்அப்
குவாட் செட் வாங்க போறேன். இதுக்கப்புறம் நான் பாருங்க எப்படி ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி இருக்க போறேன். இதுக்கப்புறம் நான் அந்த நைட்டிஸ் எல்லாம் தூக்கி போட்டுட்டு அப்படியே குவாட் செட் தான் ஒரே ஸ்டைலிஷா மாற போறேன்.
தமிழ்ச்சியா
அப்படிதான் சொல்லுவேன். அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது, இந்த மூஞ்சுக்கு அதெல்லாம் செட் ஆகாது.
என்னதான் நைட்டி நைட்டி தானே உனக்கு?
சே பப்ளிக்ல இது இந்த கலர் நல்லா இருக்கா இல்ல ஒயிட் நல்லா இருக்கா?
ஒயிட் ஒயிட் தான் நல்லா இருக்கு.
ಅದು ವೈಟ್ ಡಿಫ್ರೆಂಟ್ ಇದೆ.
White different.
White unique ಇದೆ. ವೈಟ್ ಬ್ಲ್ಯಾಕ್ ಇದು ಟೂ ಕಲರ್ಸ್ ಯೂನಿಕ್ ಪೀಸಸ್.
இந்த ஒயிட் பாரு, இது யூனிக்கா?
ಹಾ, complete unique collections, one manufacturing.
ஆ, இது எப்படி இருக்கு?
ஒயிட் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? இதுக்கு துப்பட்டாவுமே கான்ட்ராஸ்டா வருது. இங்க பாருங்க, நல்லா இருக்குல்ல?
Contrast
ம் டிஃப்ரெண்டாக இருக்கு.
இது பாரு.
dupatta,
ம்
ம் நல்லா
இது எது நல்லா இருக்கு?
ஒயிட் ஒயிட் நல்லா இருக்கு.
ஒயிட்டா? சரி ஓகே, ஒயிட்டே கொடுங்க.
co-ord set one nine.
rate மட்டும் கம்மி பண்ணுங்க. Ladies கண்ணு எங்க வந்தாலும் உப்பு ஜாடியை தேடுறது, பாத்திர கடையை தேடி தேடி போறது, அதே மாதிரிதான் அதே மாதிரிதான் பாருங்க. எங்க அக்கா இங்க வந்து உப்பு ஜாடி வாங்குறா. தலையில போட்டு சாரிடா. இங்க வந்து உப்பு ஜாடி எடுத்துக்கோ.
இது ஒண்ணு இது ஒண்ணு எடுத்துக்கலாமா?
உனக்கு எனக்கு எனக்கு இருக்கு வீட்டுல.
இது நல்லா இருக்கு கலர். இது இதுவும் வேற ப்ளூ நல்லா இருக்குல்ல?
ப்ளூ அழகா இருக்கு, ப்ளூ அழகா இருக்கு. ரெண்டுமே எடுத்துக்கோ.
ரெண்டுமே எடுத்துக்கிறேன். கௌஷிகம்மா கேர்ஃபுல்லா இருக்கணும், அதுதான் விஷயம்.
டூ ஹண்ட்ரட் தான். இல்ல ஒன் டூ ஹண்ட்ரட் சொல்றாரு.
அபிஷேக் கை வைக்காத.
நீங்க எடுங்க, கம்மி பண்ணி தரேன்னு சொல்லிருக்காரு.
நல்லா பேக் பண்ணி கொடுத்துருங்க.
எவ்வளவு கம்மி பண்ணுவாருன்னு தெரியல.
ஏன்னா நாங்க இல்ல கீழ வச்சுட்டு மேல
இதுல வேற கலர்ஸ், வேற கலர் கோல்டுல தான் வாங்க முடியல.
ಅವ ಹಿಂಗೆ ಅಂತಲ್ಲ ಮರೂನ್ ರೆಡ್
அட்லீஸ்ட் ஆர்டிபிஷியலையாவது கோல்டு மாதிரி வாங்கி போட்டுப்போமே.
ಹಿಂಗೆ ಇರಕ್ಕಲ್ಲ, ಮರೂನ್ ಇರಕ್ಕೆ, ರೆಡ್ ಇರಕ್ಕೆ பாக்குங்க.
ம் நல்லா இரு இரு போட்டுட்டு காமிக்கிறேன். ஆ ஓகே,
ஆ சேர் தருவாங்க தருவாங்க.
ஓகேவா? ஓகே போதும். குவாலிட்டியா கொடுங்க, நல்லா குவாலிட்டியா வேணும்.
என்ன ಇದು ಬ್ರೈಡಲ್ இயரிங்கு.
இயரிங் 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 இது ஃபுல்லாவே கோல்டு பிளேட்டட் தானே?
ஒரு நிமிஷம், ಒಂದು நிமிஷம்.
ஆன்டிக் பிளேட்டட்ல இல்லையே.
ಇದು ಫೈನಲ್ ಆಯ್ತಲ್ಲ? இப்ப இப்ப இருங்க.
ம் இது வேண்டாம், இதுதான்
எது ஃபைனல்?
உங்க அப்பா
இது ஃபைனல். இதையே நான் வீடியோல காமிச்சிட்டா அப்புறம் நான் என்னது அப்புறமா எதை காமிப்பேன்? இப்பவே எல்லாத்தையும் ஃபைனல் சொல்லிட்டா.
இது கரெக்டா வைங்க. இது வைங்க.
ஃபைனலாக பண்ணல இன்னும் பார்ப்போம்.
பண்ணிட்டேன், அதான் சொல்லிட்டீங்களே, அப்புறம் என்ன அதை உள்ள ஒளிவு மறைவு சொல்லியாச்சு, அவ்வளவுதான். இதுதான் வாங்கியிருக்கேன், நல்லா இருக்கு. இதெல்லாம் நம்ம ஊர்ல கிடைக்கும் தான், இருந்தாலும் இது வந்து நம்ம லைஃப் லாங் சொல்லிக்கலாம்ல, இது நான் Bangalore ல வாங்கினேன் அப்படிங்கிறதுக்காக ஒரு அடையாளமா இங்க வந்தது வந்து எப்பயோ இதுக்கப்புறம் எப்ப வருவோமோ தெரியல, ஒரு மெமரிஸா வாங்கிட்டு போலாமே அப்படின்னு. நல்லா இருக்கா? கேரளா சாரிலாம் வேர் பண்ணி போட்டா சூப்பரா இருக்கும். Thank you so much bro, thank you so much, thank you.
Thank you.
This is not promotion, this is paid only. நான்லாம் சின்ன வயசுல அப்பா அம்மா என்ன வாங்கி தராங்களோ அதை தான் வாங்கிப்போம்.
இங்க பாரு, பேக் பாருங்க. இந்த பேக் வேணும், அந்த பேக் வேணும்னு.
இப்போ இவன் இவன் இது வேணும் இது வேணும்னு அந்த கடைக்காரர் பாவம் அவ்வளோ ஹைட்ல வச்சிருக்காரு, எடுத்துட்டு வந்து தர சொல்றாங்க. தேங்க்யூங்க. அம்பரீஷ்,
அம்ரீஷ்,
அம்பரீஷ், அம்பரீஷ்க்கு ஆக்சுவலா பேக்கே வாங்க தேவையில்லை.
ஆமா, ஸ்கூல்ல தராங்க.
இங்க அக்கா கௌஷிகா யாஷிகாலாம் வாங்குறாங்களா, அதை பார்த்துட்டு ஒரு பேக் வேணும்னு அனு அழுகுறான்.
டியூஷன் பேக் மட்டும் தான் தேவைப்படும்.
ஏன்னா அவனுக்கு ஸ்கூல்ல வந்து பேக்குக்கெல்லாம் சேர்த்து தான் ஃபீஸ் வாங்குறாங்க.
எது எதுல சூஸ் பண்ணிருக்க? ஆமா ஆமா,
பேக் அது வேண்டாம், அது நல்லா இல்லை. இன்னும் செலக்டே பண்ணல,
பேக் காட்டு.
இன்னும் செலக்ட் பண்ணல. நான் செலக்ட் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள ஐயோ சாமி முடியல.
பசங்க சாப்பிடல வேற ஒன்றும்.
போதும்.
எப்படி சாப்பிட்டு தராங்க சென்னையில?
ஆஹ் டெய்லியும் விதவிதமா நான்வெஜ் இல்லாம இருக்க மாட்டோம்.
என்னன்னா
நானூறு கிலோமீட்டர் தாண்டி உங்களை பார்க்கலான்னு வந்தா உங்க ஒய்ஃப் தா இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஊருக்கு வந்தா அமாவாசை கேட்ட அமாவாசைன்னு சொல்லி எங்களுக்கு சாம்பார் சாதமும் தயிர் சாதமும் போட்டுட்டு இருக்காங்க.
நீங்க என்ன என்ன வேணும் சொல்லுங்க, ஆர்டர் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
அதுவும் எத்தனை தா பாருங்க,
எங்க பாக்குறீங்க? வெறும் டப்பா காமிச்சீங்கன்னா வந்துருவாங்க. கடைக்கு போனோம், அப்படியே எடுத்துட்டு வந்துட்டோம்.
சாம்பார் சாதம், இந்த பக்கம் தயிர் சாதம், இந்த பக்கம் உருளைக்கிழங்கு ஃப்ரை, வாழைக்காய் ஃப்ரை, முருங்கைக்காய் ஃப்ரை. அதுவும் எத்தனை மணிக்கு? ஆறு மணிக்கு மதிய சோறு சாப்பிட்டுட்டு இருக்கோம். பெங்களூர் போயிட்டு வந்துட்டோம். மதியம் சாப்பிட டைமே இல்லை, அங்க எங்கேயும் சாப்பிட முடியல.
ஜூஸ் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டோம்.
ஏன்னா போற வழியெல்லாம் ஜூஸு ஃப்ரூட்ஸு சாப்பிட்டதால டைமே இல்லை. ஏழு மணிக்கு வந்து தான் நாங்கள் மதியம் சாப்பாடு எடுத்துட்டு போய் சாப்பிடல, இப்போ தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு நாங்கள் என்னென்ன வாங்கணுன்றதெல்லாம் காமிக்கிறேன். நாங்கெல்லாம் சாம்பார் சோறு தயிர் சோறு சாப்பிட்டா நீங்கள் மட்டும் மேகியா?
அன்டைம் ஆயிடுச்சு.
ஆ, சோறு இறங்கல, நல்ல காலத்திலே சோறு இறங்காது.
இதுக்கப்புறம் நம்ம சாம்பார்
அம்பரீஷ் குட்டி என்ன பண்ற?
ஜாலியாக சாப்பிட்டு.
அம்பரீஷ், அம்பரீஷ் மேகி, பசி பசி பசி. அப்பா சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்தாச்சு.
பரவாயில்லையே, டூ ஃபிஃப்டி பிளாக் எடுத்திருக்கா.
வந்த உடனே சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தாங்க ஒரு எனர்ஜியே வந்துச்சு.
ஆமா
வீடியோ எடுத்துட்டு இருக்கோம், கொஞ்சம் தள்ளிக்கோங்க. எனர்ஜியே வந்துச்சு. இது வந்து நம்ம திவ்யா அக்காவோட, எங்க அக்காவோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து நைட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ அப்படியே நம்ம என்னென்னலாம் வாங்கிட்டு வந்தோம்.
ஈவினிங் ஸ்நாக்ஸ் நைட்டு தான் சாப்பிடுவோம்.
ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைம்ல தான் நம்ம லஞ்சே சாப்பிட்டு இருக்கோம். அதை தான் நான் அப்படி சொல்றேன். என்னது
ஆமா ஆமா, ஏதாவது ஒரு பேக் இருக்குங்க, ஒரு பேக் மட்டும் தனியா இருக்கும்.
இல்ல, எங்க பேக் வந்து கார்ல தனியா இருக்கு, ஒரு பேக் மட்டும் இங்க இருக்கும். எல்லாருக்கும் தனித்தனியா வாங்கிட்டு வந்தாச்சு. ஆனா மொத்தமா அப்படியே எடுத்துட்டு வந்தாச்சு. அவங்கவுங்களுக்கு தனியா பிரிச்சு எடுத்து அவங்கவுங்க எடுத்துக்கலாம். என்னென்ன நம்ம பெங்களூர் போய் வாங்கிட்டு வந்தோம் அப்படிங்கறத வந்து காமிக்கிறோம். இப்ப சென்னையில வந்து சவுகார்பேட்ல ஃபுல்லாவே நார்த் இந்தியன்ஸ் இருப்பாங்கல்ல, சேட்டுக்காரங்க. அதே மாதிரியே வந்து Bangalore ல ஃபுல்லாவே முஸ்லிம்ஸ் தாங்க. எல்லா ஷாப்ஸுமே நீங்க எந்த ஷாப்ஸ் போனாலும் முஸ்லிம்ஸ் மட்டும்தான். நம்ம ஃபர்ஸ்ட் போன ஷாப்ல வந்து பாத்திருப்பீங்க, நம்ம கம்மல்லாம் வாங்கணும். அதெல்லாம் நம்ம அதெல்லாம் நான் நம்ம கார்ல இருக்க அதெல்லாம் பொறுமையா காமிக்கிறேன். இல்ல இந்த வீடியோல முடிஞ்சா காமிக்கிறேன், இல்ல அடுத்த வீடியோல காமிக்கிறேன்.
அக்கா பசங்க, அக்கா ஃப்ரெண்டோட பசங்க எல்லாருக்குமே பேக் எடுத்தாங்க. ஆனா நாங்க அம்பரீஷ்க்கு வாங்கல.
எல்லாருக்கும் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆக போகுது.
அம்பரீஷ்க்கு வந்து ஸ்கூல்லயே பேக் கொடுத்துருவாங்க, அதனால நான் வாங்கல.
ஆமா,
இருந்தாலும் அவன் எல்லாரும் வாங்குறாங்கன்றதால குழந்தை அழுததால அவனுக்கு ஒரு குட்டி பேக் வாங்கிட்டோம்.
டியூஷன் பேக் சும்மா எங்கேயாவது போனா
டியூஷன் பேக் இல்ல, டியூஷன்லாம் போக மாட்டான். சும்மா ஊருக்கு ஏதாவது வந்தா டேபு, வாட்டர் பாட்டில் வைக்கிறதுக்காக இந்த குட்டி பேக்.
அவ்வளோ வாட்சு, கூலிங் கிளாஸு,
ஏன்னா அம்பரீஷ் ஸ்கூல்ல வந்து பேக் அலோட் கிடையாது, அவங்க கொடுக்குற பேக்ஸ் மட்டும் தான் அலோடு. இதெல்லாம் வந்து பாப்பாங்களுக்காக வாங்கியிருக்கோம். இந்த லஞ்ச் பேகு எல்லாமே பரவாயில்ல ரேட்டு, பட் எல்லாமே கொஞ்சம் சீப், ரொம்ப இல்லை ரொம்ப இல்லை, ஓரளவுக்கு சீப்பாக தான் இருந்துச்சு.
ஷாப்பிங் தான் ஹெவியா இருக்கு முதல்ல.
இந்த பேக்ஸு இதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் எங்கப்பா ரெண்டு பேக் தான் இருக்கு. அந்த பேகு,
லஞ்ச் பேகு
லஞ்ச் பேக்ஸ் இது எல்லாமே பாப்பாங்களுக்கு தம்பிங்களுக்கு எல்லாருக்கும் வாங்கியாச்சு. அம்பரீஷ்க்கும் ஒன்று வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வேற என்ன வாங்கணும்?
அப்புறம் மாமாக்கு மாமாக்கு ட்ரெஸ் வாங்கியிருக்கு. அப்புறம் காட்டுல என்ன மாமா கோச்சு பாரு, அதனால
மாமாவுக்கு வந்து ரெண்டு டிஷர்ட் வாங்கியிருக்கோம்.
மாமாக்கு ஒரு டிஷர்ட்டு டூ ஃபிஃப்டி தரான்.
இது எவ்வளோங்க? எவ்வளோ திவ்யா அது? Two fifty rupees. வீட்டில் போட்டுக்கிற மாதிரி குழந்தைங்களுக்கு டிஷர்ட்ஸு, ட்ராக் பேண்ட்டு, அப்புறம் என்னது இதெல்லாம், என்னது இதெல்லாம், மூணு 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 பலாசோ வந்து ஐநூறு ரூபாயா?
டாப் டாப் டாப்
இல்லை இது என்னது மூணு ஐநூறு ரூபாயா?
இது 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 ஆமா,
ஆ இது வந்து மூணு ஐநூறு ரூபா, மூணு ஐநூறு ரூபா. ஆனா அதுலயுமே நாங்க பேரம் பேசி ஐம்பது ரூபாய் குறைச்சி தான் வாங்கினோம்.
அதுவே வேற பஸ்.
இதெல்லாம் வந்து மூணு ஐநூறு ரூபாய். நல்லா இருந்துச்சு, குவாலிட்டியுமே நல்லா இருக்கு. அதுலயும் எங்க அக்கா பேரம் பேசி, இல்ல அதுவும் அவங்க எப்படி பேரம் பேசினாங்க அப்படின்னா, பேரம் பேசி நம்மளாம் வந்து அவங்க கடைக்கார் வந்து அந்த ரேட்டு கொஞ்சமாவது ஓகே பண்ணாதான் நம்ம வருவோம். ஆனா இவங்க எப்படி தெரியுமா, இந்தா என்கிட்ட இவ்வளவுதான் இருக்கு அப்படின்னு கொடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. அவன் எவ்வளவுதான் திருப்பி கொஞ்சம் கொஞ்சம் தூரம் வருவாங்க கடைக்காரங்க, அதுக்கு மேல அவங்க எங்க வருவாங்க?
அவன் வெளியில ஓட செக் பண்றான், எங்க இருக்காங்க போயிட்டாங்களான்னு. ஆளே காணோம், பத்து கடை தள்ளி போயிடுறாங்க.
ஆளே காணோம். ஏன்னா அந்த தெரு ஃபுல்லா கடையா, எந்த கடை உள்ள போய் இருந்தாலும் தெரியாது. அதனால என்ன பண்றாங்க, என்கிட்ட ஒரு அவன் சிக்ஸ் ஹண்ட்ரட் சொன்னான்னு வச்சுக்கோங்களேன், என்கிட்ட ஃபோர் ஹண்ட்ரட் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அவங்க பாட்டு போயிட்டே இருக்காங்க. என்ன பண்ண முடியும்? அப்பதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த மாதிரிதான் பேரம் பேசணும் போல அப்படின்னு. ஏன்னா அதுக்கப்புறம் திருப்பி அந்த கடை பக்கம் போக முடியாது, அதுதான் விஷயம். திருப்பி போற மாதிரி இருந்தா கேட்டுருவாங்க, நம்ம போக போறது இல்ல இல்ல, அதனால அப்படி கொடுத்துட்டு வந்துடுறாங்க. இதெல்லாம் ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்கணும் போல. ஸோ இந்த இந்த டிஷர்ட்ஸ்லாம் வந்து eighty rupees, ninety rupees, one fifty rupees அந்த மாதிரி. கொஞ்சம் குழந்தைங்களுக்குலாம் எயிட்டி ருபீஸ் தான் டிஷர்ட்லாம், கொஞ்சம் பெரிய பசங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரி. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இதை பாருங்க. அதுவும் என்னன்னா மேக்ஸ் பிராண்ட் டிஷர்ட் எல்லாமே, மேக்ஸ் பேண்டலூம்ஸ் டிஷர்ட்லாம் கூட இருக்கு. இதை பாருங்க, சூப்பராக இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஸோ இங்கே காமிங்க, இங்கே பாருங்க, இது எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
இது இது எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ்.
அதை பாருங்க, வீடியோ எடுக்கிறீங்களா? இது எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான், ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்களேன். ஆனால் என்ன ஒன்று, அவங்க அப்படியே ஹோல்சேலாக கொட்டி வச்சிருக்காங்க. நம்ம பார்த்து பார்த்து கொஞ்சம் பொறுமையாக எடுக்கணும், அவ்வளோதான். சூப்பராக இருக்குல்ல? அது பாருங்க, இதெல்லாம் வந்து யாராவது ஹண்ட்ரட் ருபீஸ்னு சொன்னா நம்புவாங்களா? எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க, அழகா இல்ல? ம் இது எல்லாமே பாருங்க, எவ்வளவு பிராண்டட் கூட இந்த மாதிரி இருக்காது. அவ்வளோ அழகழகா யாஷிகா பாப்பாக்கு எல்லாமே இருக்கு.
யாஷிகாக்கா? யாஷிகா
இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். சூப்பர் சூப்பரா இருக்கு. அதுக்கப்புறம் வேற என்ன வாங்கணும்? அப்புறம் இந்த அம்பரீஷ்க்கு நான் இந்த ஒரே ஒரு ட்ரௌசர் மட்டும் வாங்கினேன் வந்ததுக்காக.
இதோ அவங்க டாப்ஸ் வாங்கினாங்க.
இதெல்லாம் வந்து ப- பசங்களுக்கு வாங்கியிருக்காங்க. அம்பரீஷ்க்கு இது மட்டும் தான் வாங்கினேன். அப்புறம் என்ன வாங்கினேன்? ஏய், எங்க அக்கா ஒரு ஹேண்ட்பேக் ஹேண்ட்பேக் வாங்கியிருக்காங்க. இது வந்து பாப்பாக்கு வாங்கியிருக்கா. இந்த பேக் வந்து பாப்பாக்கு வாங்கியிருக்கு. இந்த ஹேண்ட்பேக் வந்து அக்காவுக்கு வாங்கியிருக்கு. இது வந்து அக்காவோட ஃப்ரெண்டுக்கு வாங்கியிருக்காங்க. அவ்வளவுதாங்க. இதான் என்னோட ஷாப்பிங்.
ஆமா, நான் ஒயிட் கலர் டாப்ஸ் ஒன்னு வாங்கினேன், எங்க காணோம்?
என்னோட ட்ரெஸ்லாம் காமிக்கவே இல்லையே.
ஒரு பேக் இருக்கு. போய் இவர் நூத்தி ஐம்பது ரூபான்னு சொன்னா நல்லா போயிட்டு
நூத்தி ஐம்பது இல்ல, ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இது அட்லீஸ்ட் ஒரு ஐநூறு ரூபாய் சொல்லியிருந்தா கூட நான் மனசை தேத்திட்டு போயிருந்திருப்பேன்.
ஒரே போட போட்டாரு.
நூத்தி ஐம்பது ரூபாய் சொன்னீங்க பாத்தீங்களா, வேற லெவல் நீங்க. இது யாருங்க உங்களுக்கு நூத்தி ஐம்பது ரூபா தராத? பாருங்க எவ்வளவு சூப்பரா கோல்டு மாதிரியே இருக்கு. இது வந்து நான் ஆக்சுவலா கோல்டுல வாங்கணும்னு ஆசைப்பட்டாங்க.
வேர் பண்ணி காமிச்சா தெரியும்.
ஆனா இந்த மாதிரி கோல்டுல கிடைக்கல. எந்த கடைக்கு போனாலும் ஆர்டர் கொடுத்துட்டு போங்கன்னு சொல்றாங்க. சரி, இது பார்த்தேன், கோல்டுல தான் விற்கிற விலைக்கு வாங்க முடியல. ஆமா, இங்க பாருங்க, இதை போய் நூத்தி ஐம்பது ரூபா சொல்லிட்டீங்களே. இதை போடும் போதெல்லாம் எனக்கு அதுதான் ஞாபகம் வரும். நூத்தி ஐம்பது ரூபா செயின் மாதிரியா இருக்கு. தௌசண்ட் ருபீஸ் இது.
போடும்போது மைண்ட்ல வரும்ல.
ஆஹ் தௌசண்ட் ருபீஸ் இது.
நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பதுன்றாரு.
நல்லா பாத்துக்கோங்க, தௌசண்ட் ருபீஸ். ஏன்னா இதுல வந்து ஒரிஜினல் பேர்ல்னு சொல்றாங்க. அது என்ன பேர்ல்னு தெரியல.
அதே இருட்டா கொஞ்சம் தெரியல. இப்போ வேற ட்ரெஸ்ஸோட வேர் பண்ணா நல்லா தெரியும்.
தெரியலையா? கண்டிப்பா நான் நாளைக்கு கூட வியர் பண்ணி காமிக்கிறேன். அப்புறம் இந்த செட்டு ஒண்ணு வாங்கினேன். இங்க பாருங்க, இந்த செட்டு ஒண்ணு வாங்கினேன். இதுவுமே இது ஒரு கிரீன் கலர் பேர்ல் செட்டு. இது எவ்வளவு இருக்கும் சொல்லுங்க? அவரை காமிங்க. இது எவ்வளோ? இரநூறுபாயா?
இது என்ன ஒரு நானூறு ரூபா இருக்கும்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். மனசாட்சி இல்லாம சொல்றீங்க. ஆயிரத்தி ஐநூறு ரூபாங்க.
அதுதான் என்ன தெரியுது, மாமா முன்ன பின்ன போய் வாங்கல கடைக்கு போல.
ஆஹ் இல்ல இல்ல, இது ஏன் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாங்க அப்படின்னா, இந்த செயினோட ரேட் வந்து ஆயிரம் ரூபாய்க்குள்ளதான் இருக்கும். ஆனா இது வந்து கெம்பு ஸ்டோனு. இந்த ஸ்டோன் நமக்கே தெரியும். இந்த சின்ன ஸ்டெட்டே வந்து ஐநூறு ரூபாய் கிட்ட இருக்கும். இந்த ஸ்டோ இந்த கம்மலையும் சேர்த்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இது காமிங்க, இங்க பாருங்க.
இதெல்லாம் தெரியலப்பா இருட்டுல. இது வேர் பண்ணா.
இருட்டுல தெரியலையா? நான் ஒரு நாள் வியர் பண்ணி ஃப்ரீயா காமிக்கிறேங்க. அவ்வளவுதான். அடுத்தது ஃபைனலா நான் என்ன ட்ரெஸ் வாங்கினேன்றதை காமிச்சிடவா?
ஆமா, நீ துவைச்சு போட்ட பிளாக் கலர் இப்படி தான் இருந்தது.
ஆ
ஆமா,
நீ துவைச்சு போட்ட பிளாக் கலர் இந்த மாதிரி தானே இருந்தது.
பிளாக் கலரா உங்க ட்ரெஸ்ஸா?
இந்த
இன்னைக்கு துவைச்சு போட்டேனா?
ஏன்னா மாமா தான் காயப்பட்டாரு கம்ப்யூட்டர் சொன்னாரு.
ஐயோ, இப்படி இல்லாம வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் பாருங்க. நான் கூட இன்னைக்கு நான் இன்னைக்கு துவைச்சு போ இன்னைக்கு இன்னைக்கு போ துவைச்சு போட்ட ட்ரெஸ் இப்படிதான் இருந்துச்சுன்றாரு. என்னடா இது, எதை சொல்றாருன்னு யோசிச்சா அவர் இன்னைக்கு துணி காய வச்சுட்டு வந்திருக்காரு. அதை சொல்றாரு. அதை துணி காய வச்சுதான் அவர் காய வச்சு பாரு எவ்வளவு பொறுப்பா வேலை எல்லாம் பாக்குறீங்க. நீங்களா இன்னைக்கா ஒரு நாள் செஞ்சிருக்கீங்களா? இது வந்து இதுதான் நான் இன்னைக்கு வாங்கின டாப். இது ஏதோ ஏதோ சொன்னாங்க, சராராவோ ஏதோ சொன்னாங்க, எனக்கு என்னன்னு தெரியல. இது நான் நின்னு காமிக்கவா? நின்னு காமிக்கவா? இது வந்து இப்படி ஓப்பன்ல வந்துரும் டாப்பு, கீழே வந்து இந்த பேண்ட். சூப்பரா இருந்துச்சு. Eight hundred.
யூனிக்கா இருந்துச்சு. இது மாதிரி இது மாதிரி அங்க இல்ல, சென்னையில இருக்கானு தெரியல, கிடைக்கல. இது நல்லா இருந்துச்சு.
யாரை பார்த்து வாங்கினீங்க இது?
யாரை பார்த்தும் வாங்கல, நானும் தான் யோசிச்சு வாங்கினேன். போற வழியில பொம்மைக்கு மாட்டி வச்சிருந்தாங்க, அதை பார்த்துட்டு வாங்கினேன். நல்லா இருக்கா? ஆமா, நீங்க பக்கத்து கடைக்கு போயிருந்தீங்கல்ல, வாங்கிட்டோம்.
ஆ வாங்கியாச்சு. தாய்லாந்து தாய்லாந்து ட்ரெஸ் இது.
இது வந்து குவாட் செட்டு. தாய்லாந்துக்கு தான் போக முடியல, தாய்லாந்து ட்ரெஸ்ஸையாவது போடுவோமே. குவாட் செட் இது சூப்பரா இருக்கும்.
தாய்லாந்துல போடுவோம்.
இங்க பாத்தீங்களா, இது வந்து நல்லா இருக்கும்க்கா. ஷர்ட் மாதிரி கிடையாது இது வந்து. இது டாப் மாதிரியே வரும், கீழே வந்து பேண்ட் ஃப்ரீயாவும் இருக்கும். பட்டி காட்டன் காட்டன் தான். பட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு உண்மையாவே ஒர்த்து தான். இது வந்து பியூர் காட்டன். அப்புறம் என்ன இன்னொன்று, இந்த ட்ரெஸ் தான் கொஞ்சம் நான் வாங்கினதுலேயே ரொம்ப காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸு.
எத்தனை இதெல்லாம் எப்படி வாங்க?
நீங்க பக்கத்து கடையில் இருந்தீங்களா அப்பதான்? இந்த ட்ரெஸ் மட்டும் தாங்க கொஞ்சம் காஸ்ட்லி, தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் இந்த ட்ரெஸ்ஸு. இதுக்கு வந்து ஆ ஆமா, நான் தான் சொன்னேனே.
ஒயிட், நீ ஒயிட் வாங்குனியா? ஓ, இதான் இத இததான் சொன்னியா நீ ஒயிட் வாங்குனேன்னு?
ஆ ஆமா ஆமா. இதுக்கு வந்து பேண்ட்டு பேண்ட் வந்து கான்ட்ராஸ்டா வருது. ஷாலுமே சூப்பரா வந்துச்சு இதுல. இங்க பாருங்க, ஷாலுமே இதுல கான்ட்ராஸ்டா வருது. ஒரு மினி ஜவுளி கடை மாதிரி இருக்குங்க இப்போ எங்க வீடே. இதுதான் வந்து இந்த ட்ரெஸ். இது மட்டும் தான் நான் வாங்குனதுலேயே கொஞ்சம் rate thousand eight hundred, thousand nine hundred nine hundred சொன்னாங்க, எயிட் ஹண்ட்ரடுக்கு வாங்கணும். இதுக்கு எவ்வளோ இருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்க இதெல்லாம் மொத்தமா? ஒரு டென் தௌசண்ட் டென்
ஆ,
ஆயிரம் ஆயிரம் அது மேலே இருக்கும்.
தௌசண்ட் ஆயிருக்கும். ஒரு டென் தௌசண்ட்.
டுவெண்ட்டி கிட்டே வந்துருக்கும்.
பேக்கு, ஆ பேக்கு
டுவெண்ட்டி வந்துருக்கும்.
பேக்கே ஃபைவ் தௌசண்ட் கிட்ட வந்துச்சு.
பேக்கே ஃபைவ் தௌசண்ட் கிட்ட வந்துச்சு.
டுவெண்ட்டி வந்துருக்கும்பா.
அப்புறம் டுவெண்ட்டி வந்திருக்குமா?
ஆ,
ஆமா ஆமா ஆமா.
ஓகே தான், ஒர்த்து தாங்க. என்ன ஒன்று கொஞ்சம் பொறுமை தேவை. மற்றபடி நாங்கள் போகும்போதெல்லாம் கூட்டமே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த ஸ்ட்ரீட்டே பயங்கர ரஷ் ஆயிடுச்சு. டிராஃபிக். சென்னை வந்து சென்னை சென்னை தாங்க, பெங்களூர் பெங்களூர் தான். டிராஃபிக் வந்து சென்னை அளவுக்குலாம், சென்னை வந்து எவ்வளோ பரவாயில்ல, இங்கே வந்து ஒரு ஒரு சிக்னல்லையுமே பத்து நிமிஷம் கால் மணி நேரம் நிற்கிறோம், அந்த அளவுக்கு இருந்துச்சு.
ஆமா, சுகர் பேஷண்ட் மட்டும் போகும்போது மாத்திரைலாம் போட்டு போயிடுங்க.
அவ்வளோதான்
ஏன்னா இவங்க அப்படிதான் அவசரப்பட்டு வந்துக்கிறாங்க.
அவ்வளோதாங்க இன்னைக்கு எங்களோட பெங்களூர் ஷாப்பிங் முடிஞ்சிச்சு. இன்னும் நாங்கள் சிக்பேட்லாம் போகணும்னு நினைச்சோம். ஆனால் எல்லாத்தையும் இந்த குழந்தைங்கெல்லாம் கூட்டு போயிட்டோமா, எல்லாம் பசி பசி டயர்ட் ஆயிடுறாங்க. அதுவும் இல்லாமல் நாங்கள் நாளைக்குமே வெளில போகிற பிளான் இருக்கும். அது அடுத்த விளாக்ல வரும், எங்கே போகிறோம் அப்படிங்கிறதுலாம். இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாமா?
முடிச்சுக்கலாம்.
முடிச்சுக்கலாம். நாங்களும் செம்ம டயர்டாக இருக்கோம். நான் மறுநாள் நாளைக்குமே நாங்கள் அவுட்டிங் போகிறதால நம்ம சீக்கிரம் வீடியோ முடிச்சுக்கலாம்.
ஆமா
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா.
நம்ம சேனல் யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எல்லாரும் சேர்ந்து பாய் சொல்லுங்க.
பாய்.
பாய்.
பாய் பாய் சொல்றீங்களா?